வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்ப்பது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த பலன்கள் அக்யூரேட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதக ரீதியாக உங்களது தசா புத்தி அந்தரங்கள் ஸோ எது இருக்குதோ ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து இது வந்து எப்படின்னா அந்த இண்டிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ரீட் பண்ண முடியும். அதே நேரத்தில் இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசி அதிபதி குரு வந்து 5ல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளுக்கு வந்து வேலை இல்லாத உங்களது குழந்தைகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா வேலைக்கு போகிற லெவலில் வேலை கிடைக்காம இருந்தா அவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வந்தாலும் கொஞ்சம் அமைதியை தேடி மனசு கொஞ்சம் சலசலப்பாக இருக்குங்க. கொஞ்சம் அமைதியாக அங்கே கோயிலுக்கு போகலாமாங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாருக்கெல்லாம் வந்து தனுசு லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த உணர்வு அவங்களுக்கு தான் மேலானும், மற்றவங்களாம் இதை பற்றி கவலை இல்லைங்க. ரெண்டாம் அதிபதி 3இல், என்றைக்குமே மூன்றாம் அதிபதி 2லோ ரெண்டாம் அதிபதி 3லோ இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் இருக்கும். நம்மளுக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்ம ஃபோனை ட்ராக் பண்ணுறது, ரெக்கார்ட் பண்ணுறது மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் விற்பனை இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இன்றைக்கி மூன்றாம் அதிபதி 4இல் இருக்கும்போது சொத்துக்களாக நல்ல விற்பனை, இந்த சொத்துக்கள் விற்பனை ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு, அதுவும் பூர்வீக சொத்துக்களோ இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு இணக்கமாக போய் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து தனுசு லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதி 5. ஸோ நான்காம் அதிபதி 5 இருக்கும்போதே நல்ல ஒரு லெவலில் வந்து தாயாருடைய வருமானங்கள், நிலபுலங்களால் நல்ல வருமானங்கள், வீடு சொத்துக்களால் வந்து ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் என்னென்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து ஒரு தடை, ஒரு சின்ன சின்ன பேச்சுக்களுக்கு நடுவில் தான் அந்த வருமானம் வரும். ஸோ அது ஒரே விஷயம் தான், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து 4இல் ராகு. ஸோ 4ல் ராகு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயம், புதிய தொழில் வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு 4இல் இருந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் தனுசு லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு, பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க இல்லை மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு லிங்க் கிடச்சி அதில் போய் பேசி எல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தாங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் வந்து செவ்வாய் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது தொழில் வாய்ப்புகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து ஏதாவது டாக்ஸேஷன் சம்மந்தமான விஷயங்கள், லீகல் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில பேருக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நெருக்கடி காரணமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணுங்க. இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னா தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கணும், மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஸோ நான்காம் அதிபதி ஐந்தில் அப்படின்னும் போதே கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவோம். ஸோ சில விஷயங்கள் வந்து அது குழந்தைங்க வந்து இது கெட்டுச்சு அது கெட்டுச்சுன்னு வாங்கி கொடுக்குறது, இல்லை அவங்களோட பொருளாதார ரீதியில் வந்து மேலே வரணும், அவங்களோட படிப்புக்காகவோ கோர்ஸுக்காகவோ நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து 12ல் இருக்கும்போது, அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ பண்ணிட்டு இருக்க வேலையை வந்து இதை பாரு அதை பாருன்னு சொல்லி மாறி மாறி வந்து அவங்களுக்கு வேலையை மாற்றி கொடுப்பாங்க. சில பேர் வந்து ஒரு செஷன் இன்னொரு செஷன் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து யாருக்கு நடக்கும்னு தனுசு லக்னமாகிறது சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கும் கண்டிப்பாக இருக்குங்க. சில பேர் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். நாங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, வேலையில் உட்கார விட மாட்டேன்றா, எங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ஒரு மற்றவங்க காசில் நம்ம கற்றுக்குறோங்க. ஸோ வெளி மாநிலங்களோ அலைச்சலோ இருந்தாலும் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிற ஒரு விஷயம் தானே, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. ஏழாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். கொஞ்சம் வந்து திருமணம் சார்ந்த விஷயம், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் வந்து செலவு ஏற்பட்டாலும் அதுக்கப்புறம் வந்து திருமணம் கை கூடுவதற்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய பார்ட்னர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள், அதற்கான தேடல்கள் வந்து பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். அதுவும் வியாபாரத்தில் வந்து வாரத்தை வந்து ஒரு புதன் வியாழன் வாக்கில் வந்து எல்லாமே சரியாக சிறப்பான விஷயங்கள், நல்ல ஒரு புதிய ஒரு ஒப்பந்தங்கள், புதிய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. எட்டாம் அதிபதி சந்திரன். ஸோ எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து சில நேரங்கள் அதாவது திங்கள் செவ்வாய் இருக்க டைமில் வந்து கொஞ்சம் பின்னாடி யாராச்சும் வந்து மனம் நோக்கிற மாதிரி நம்மளை பேசுறதுக்கான வாய்ப்புகள், அதை கேட்டாலும் டென்ஷன் ஆகாதீங்க. அதெல்லாம் ஒரு 2 நாள் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாகவும் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் குடும்பத்திலேருந்து சின்ன சின்ன சலசலப்புகளும் இதெல்லாம் யாருக்கு நடக்கணுமோ தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கும்போது அது மேஜரானவங்க, மற்றவங்களுக்குலாம் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து ராசியிலே இருந்து அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வெளி மாநிலங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு நிறைய ஒரு சுற்றுற மாதிரியான விஷயங்கள், கொஞ்சம் வெளிநாடு தொடர்பு சம்மந்தமான விஷயங்களுக்காக போகிறது வர்றது மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் இருக்கும். வெளி மாநிலங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில நேரங்களில் வந்து உங்களை தேடி அந்த சில வாய்ப்புகள் வரும். ஸோ வெளியூரோ வெளிநாடோ இந்த மாதிரி விஷயங்கள் அதை வந்து பயன்படுத்திங்க. பயன்படுத்தி அதனால் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தாங்க.
அதுக்கப்புறம் வந்து 10ஆம் அதிபதியான புதன். ஸோ 10ஆம் அதிபதி புதன் வந்து 12 தான் வாரத்தின் மத்தியில், அதாவது ஒரு புதன் வியாழனில் வந்து உங்களுக்கு வந்து தனுசுலேயே வரும்போது நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்களாக இருக்கும். ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியான விஷயம், புதிய தொழில் வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு சலசலப்புகளோ மென்டலி வந்து சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் நல்லா ஆக்கப்பூர்வமாக வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் தேதி 12 இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்கள், நண்பர்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான விஷயங்கள் சில பேருக்கு இருக்கும். ஸோ நல்ல குதூகலமும் சந்தோஷமும் இருப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குங்க. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, யார் டென்ஷன் பார்ட்டி, யார் டார்ச்சர் பார்ட்டி. ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் கடிச்சிக்கிட்டோம் புலம்பிக்கிட்டோம், என்ன இங்கே வாழ்க்கை சரியில்லை, அது சரியில்லை. ஒரு எண்ணத்தை கட்டையோட ஒரு நடிகர் இருந்தார், அவர் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார், என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணணுவார். ஸோ இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஜாதக ரீதியாக வந்து இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா யாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னா, லக்னத்தில் வந்து 6, 8 வந்து சந்திரன் இருக்கிற கேரக்டர் எல்லாமே போட்டு படுத்தி எடுத்துருவாங்க, இந்த மாதிரி பேசிய சாவடிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், லக்னத்துலேருந்து 6லேயோ 8லேயோ வந்து கண்டிப்பாக அந்த சந்திரன் இருக்கும். பிச்சு எரிஞ்சிருவாங்க. நீ அதாவது சில பேர் வந்து பிறக்கும் போதே சத்தியம் பண்ணிட்டு வருவாங்க தெரியுங்களா, மற்றவனை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு பிறக்கிற குழந்தைங்க இதெல்லாம். என்ன இது டார்ச்சர் பண்ணும், டென்ஷன் பண்ணும், இந்த மாதிரி விஷயம். சரி, இவங்ககிட்டலாம் எப்படி சமாளிக்கிறது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் பஸ் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நீ வேணால் குடும்பத்தில் எடுத்து பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நான் 3 நாள் வேலை பார்க்குறேங்க, 4 நாள் வேலை பார்க்குறேங்க, ஐயோ என்ன டென்ஷனுங்க அப்படின்வான். அதுக்கு காரணம் வந்து அது கிடையாதுங்க. வேலைன்னா விருப்பப்பட்டு சந்தோஷமாக பண்ணுறதாங்க வேலை, பேஷன். எனக்கு வந்து ஒரு சத்யராஜோட ஒரு சாரோட ஒரு இன்டர்வியூ இருந்தது. அதை சொல்லுவாங்க, சார் டே நைட்டெல்லாம் ஷூட்டிங்லாம் போகிறீங்களா சார்? அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்த ஒரு காலகட்டம், ஆனந்த விகடனுடைய இன்டர்வியூ நினைக்கிறேன். ஸோ அதில் போட்டிருந்தார். அப்போது அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி சார்? ஆட நீங்க வேறுங்க, ஷூட்டிங் போனால் ஜாலிங்க, ஹனிமூன் போகிற மாதிரி தாங்க அப்படின்ட்டார் டப்புன்னு. ஸோ வேலையை வந்து அப்படி எடுத்துக்கணுங்க. எல்லாம் உட்காந்து ஐயோ ஐயோ, இப்போ நான்லாம் வந்து வேலைக்கு போது செம்ம சந்தோஷமாக போவோம், அவனை ஜாலி வாடா அப்படின்ற லெவலில் தான் போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக நம்ம வேலையை பார்த்தோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறதே ஸ்கூலுக்கு குழந்தைங்களாம் அழுதுன்னு போவோம் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் போகிற ஆளுங்களாம் இருக்காங்க அப்படின்னு அழுதுகிட்டே போவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட சொன்னான், எங்கள் வீட்டுக்காரரை வந்து வேலைக்கு அனுப்புறது எனக்கு போதும் போதும் நான் அதுங்க போட்டு தள்ளி விட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த திருப்தி இல்லை, ஏதோ ஒரு சங்கடங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்போது, முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கிறவங்க வந்து ஒரு மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அன்னதானம் ஏதாச்சும் வந்து நீங்கள் பிறந்த கிழமைகளில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் நட்சத்திரம் வருதுங்களா, அன்றைக்கி வந்து இந்த அன்னதானம் பண்ணும்போது இந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகும். இல்லைன்னு இவங்கெல்லாம் வந்து படுத்தி எடுத்துருவாங்க, தான் உண்மையான விஷயம். ஸோ இது பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு மற்றவங்களை வந்து அடமெண்ட் பண்ணி மிதிச்சிட்டே வாழணுங்கிறது வந்து அவங்க வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கும். இந்த லக்னத்துலேருந்து 6லேயோ 8லேயோ சந்திரன் இருக்கவங்க. ஸோ அதனால் அது டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே ஒழிய இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் அன்னதானம் தான். ஸோ அவங்க பேரை சொல்லி ஏதாச்சும் அன்னதானம் அவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு இந்த டென்ஷன் கம்மியாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.